So இன்றைக்கி நம்ம கூகுள் ஜெமினில இருந்து ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோ எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மங்கி விலாக்ஸ் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ நான் ஒரு வீடியோ ஆல்ரெடி ஜென்ரேட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மங்கி விலாக்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முருகன் தரிசனம் நல்லா இருந்துச்சு.
ஸோ இந்த மாதிரி விலாக்ஸ், அப்புறம் இந்த மாதிரியான சின்ஸ்,
படத்துக்கு போக காசு கேட்டேன். வேலை பார்த்ததான் காசு தருவேன்னு எங்க அப்பா சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். ஸோ முதல் நம்ம மங்கி விலாக் எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லி, இப்போ ரொம்ப லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் வந்து மங்கி விலாக் தான். மங்கி விலாக் ஜென்ரேட் பண்ணுறது பார்ப்போம். ஸோ யூஸ்வலாக கூகுள் ஜெமினியில் வந்து விஓ டூ விஓ த்ரீன்னு ரெண்டு உண்டு. ஸோ நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது விஓ த்ரீ. விஓ டூ வந்துட்டு இந்தியாவில் இருக்குது. பட் விஓ டூவில் நோ சவுண்ட். நீங்கள் ஜஸ்ட் வீடியோ ஜென்ரேட் பண்ணிக்கலாம், பட் சவுண்டு கிடையாது. ஆனால் விஓ த்ரீயில் வித் சவுண்டோட வீடியோ ஜென்ரேட் பண்ணலாம். But Veo three not available in India. இந்தியாவில் விஓ த்ரீ கிடையாது. பட் நீங்கள் வந்து விபிஎன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வீடியோ ஜென்ரேட் பண்ணலாம். ஓகே, இப்போ எப்படி ஒரு மங்கி விலாக் ஜென்ரேட் பண்ண சொல்லி மங்கி விலாக் வீடியோ ஜென்ரேட் பண்ணுற சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் சாட்ஜிபிடி போயிட்டு அதுக்கான ப்ராம்ப்ட், ப்ராப்பரான ப்ராம்ப்ட் கொடுத்தா உங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். ஸோ நான் ஒரு ப்ராம்ப்ட் சும்மா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். Let's see இந்த ப்ராம்ப்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. Trending monkey vlog, monkey wear blue lungi and trapped towel shoulder and no shirt. Monkey walking in Kutralam tourist place, vlogging in mobile and says hi friends, இன்னைக்கு குற்றாலம் ஃபால்ஸ்க்கு குளிக்க வந்திருக்கோம், நல்லா தண்ணி வருது. ஸோ இதுதான் என்னோட ஷார்ட் ப்ராம்ப்ட்டு. இதை நான் சாட்ஜிபிடியில் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் எலாபரேட் பண்ணி அது பேக்ரவுண்ட் எப்படி இருக்கணும் எல்லாமே தெளிவாக வரும். So let's provide ChatGPT. சாட்ஜிபிடியில் இதை கொடுக்கலாம். ஸோ சாட்ஜிபிடியில் உங்களுக்கு சீன் பை சீனாக தெளிவாக வந்துடும். Playful monkey walking the confidence through the tourist nearby area. Kutralam vlogging. Outfit: blue lungi, no shirt, white towel, tundu trapped on shoulder like typical Tamil male. Hairs wet. Setting: monkey walking barefoot and wet stone paths. People walking around the back, family towels, kids floats. So இன்னைக்கு குற்றாலம் ஃபால்ஸ் குளிக்க வந்திருக்கோம், நல்லா தண்ணி வருது. இது கூட ரொம்ப சூப்பராக நமக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருச்சு. இதை நீங்கள் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி நீங்கள் ப்ராம்ப்டாக கொடுக்கலாம். நீங்கள் இதெல்லாம் அப்படியே கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஒரு நோட் பேடில் போட்டுக்கோங்க. ஒரு நோட் பேடில் போட்டுட்டு இதை கொஞ்சம் நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. ஒரு இது ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹெட்டில் optional small vibhuti or sandal mark, இது நமக்கு வேண்டாம். ஏன்னா குற்றாலம் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், அங்கே குளிக்கிற மாதிரி இருக்கட்டும். Setting monkey walking fairfoot barefoot and wet stone, okay இது okay. People Tamil people walking, families in towels, kids with floats, super. Behind him Courtallam water falls in full flow, mist rising. Dialogue. So இந்த டைலாக்ல தான் நம்ம கொஞ்சம் தெளிவாக நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியே இந்த டைலாக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகும், பட் அந்த சில வேர்ட்ஸ் வந்து மிஸ் ஆகும், தமிழ் ப்ரொனன்சியேஷன் வந்து சரியாக இருக்காது. அதனால் நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரிக்ட்லி ஃபாலோட் அப்படிங்கிற ஒரு டைலாக் நம்ம கொடுக்கணும். So monkey should speak fluency in Tamil language. Monkey in the video should speak the below Tamil dialogue strictly. Okay, dialogue spoken uh, cheerfully Tamil vlog style. Hi friends, இன்னைக்கு குற்றாலம் ஃபால்ஸ்க்கு குளிக்க வந்திருக்கோம், நல்லா தண்ணி வருது. ஓகே, உங்களுக்கு இதுவுமே தமிழில் வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ் டு தமிழ் டிரான்ஸ்லேஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். தமிழ் டைப்பிங் கொடுத்தீங்கன்னா, இங்கிலீஷ் டு தமிழ் டைப்பிங் கொடுத்தீங்கன்னா இது நல்லாயிருக்கு. Easy typing, easy Tamil typing dot com அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த வெப்சைட் போயிட்டு உங்களுக்கு தமிழ் வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கேயே டைப் பண்ணி கன்வெர்ட் பண்ணிக்கலாம் தமிழை. ஸோ நீங்கள் தமிழாக கூட கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க, இங்கிலீஷில் இருக்க வேண்டாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குற்றாலம் ஃபால்ஸ் குளிக்க வந்தோம், நல்லா தண்ணி வருது. Then monkey points the camera towards the falls. அந்த கேமரா எப்படி போகணும், ஜூமில் போகணுமா ஜூம் அவுட்டில் போகணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்குது. He wave at some kids in the background who wave. So யாருக்கும் கை காமிக்கிறது. ஓகே, இது வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், இல்லாட்டி நம்ம இதை எடுத்துக்கலாம். Camera style, handheld vlog, selfie angle, okay, occasional pans to the waterfall, zoom in crowd and mist. இதெல்லாமே உங்களுக்கு தேவையானதை வச்சுக்கோங்க, தேவையில்லாத எடுத்துருங்க. Background hostel Tamil tourist spot, okay. Sound effects, sound எஃபெக்ட்ஸில் loud waterfall sound, background voice பிடிக்கும், பேக்ரவுண்ட் வாய்ஸ் தேவையில்ல. ஸோ இதுதான் நம்மளோட ப்ராம்ப்ட்டு. நீங்கள் ப்ராம்ப்ட் பக்காவாக கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே பக்காவாக வந்துடும். So let's provide the prompt. So இந்த ப்ராம்ப்டை காப்பி பண்ணிட்டேன். இப்போ கூகுள் விஓ த்ரீக்கு போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் வித் கூகுள் விஓ த்ரீன்னு இருக்கும். இது ஆல்ரெடி ஜென்ரேட் பண்ண வீடியோ. ஸோ எகெயின் So ப்ராம்ப்டை நம்ம இங்கே பேஸ்ட் பண்ணுறோம். பேஸ்ட் பண்ணிட்டு ஒரு வெரிஃபை பண்ணிக்கோங்க எல்லாமே பக்காவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வீடியோ ஜென்ரேட் ஆகும். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் எடுத்துக்கும். ஓகே, ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்க்கலாம். கைஸ், நம்ம வெயிட் பண்ண வீடியோ வந்து ஜென்ரேட் ஆயிருச்சு. இப்போ ப்ளே பண்ணுற வீடியோவை
ஃப்ரெண்ட்ஸ்,
இதில் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம் நீங்கள்.
இன்னைக்கு
இல்லை அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பட்டன் இருக்கு இல்லையா, இதை டவுன்லோட் கொடுத்து பார்த்துக்கலாம். ஸோ வீடியோ டவுன்லோட் ஆயிடுச்சு. Let play the video.
Friends, இன்னைக்கு குற்றாலம் ஃபால்ஸுக்கு குளிக்க வந்திருக்கோம். நல்லா தண்ணி வருது.
So again play பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குற்றாலம் ஃபால்ஸுக்கு குளிக்க வந்திருக்கோம். நல்லா தண்ணி வருது.
ஸோ நம்ம கொடுத்த ப்ராம்ப்ட் கரெக்டான ப்ராம்ப்டாக இருந்தால் உங்களுக்கு கரெக்டான வீடியோ வரும். நம்ம ப்ராம்ப்டில் பார்த்தீங்கன்னா ப்ளூ லுங்கி மென்ஷன் பண்ணியிருந்தோம், ஒயிட் கலர் டவல் போட சொல்லியிருந்தோம், நோ ஷர்ட் ஷர்ட் போட சொல்லி வேண்டாம்னு சொல்லியிருந்தோம். பேக் அண்ட் பேக்ரவுண்டில் வாட்டர் ஃபால்ஸ் விழணும், வாட்டர் ஃபால்ஸ் சவுண்ட் இருக்கணும், தென் மிஸ்ட் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த மிஸ்ட்டு தான் உங்களுக்கு இங்கே தெரியுது. அண்ட் பேக்ரவுண்டில் பீப்புள்ஸ் வந்து நிற்கணும்னு சொல்லி நம்ம வந்து ப்ராம்ப்ட் கொடுத்துருந்தோம். எகெயின் நான் உங்களுக்கு இந்த ப்ராம்ப்டை இப்போ நான் ஷோ பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன ப்ராம்ப்ட் கொடுக்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் பாருங்கள். Vlogging casually, mobile phone, hand selfie, health selfie style, blue lungi, no shirt, white towel, tundu draped on like a type typical Tamil male, hair slightly wet like ready to bath. So hair வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். Monkey walking in barefoot. அப்புறம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குற்றாலம் ஃபால்ஸ் குளிக்க வந்து நல்லா தண்ணி வருது. Monkey points the camera towards the falls, zoom in and excitement. So zoom in போயிட்டு வந்து அந்த மங்கி எக்ஸைட்மெண்ட்டாக பேசுது. Occasional pans the waterfall, zoom in the crowd. க்ரௌடை zoom in பண்ணி மிஸ்ட் நமக்கு வருது. Bit of water droplet on the lens for realistic effect. See, உங்களுக்கு இந்த லென்ஸில் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, வாட்டர் எஃபெக்ட். நீங்கள் உண்மையாகவே ஒரு நீங்கள் வந்து ஒரு ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு வீடியோ எடுக்கிறீங்கன்னா அந்த அந்த ட்ராப்லெட் வந்து உங்களோட லென்ஸ் மேலே விழும். ஸோ அந்த லைனை இப்போ நான் ரிமூவ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு லென்ஸ் வந்து ப்ராப்பராக இருந்திருக்கும். நான் அந்த லைனை ரிமூவ் பண்ணல. So bit of water droplet அப்படின்னு இருக்கு. Background hustle of Tamil tourist spot, background வந்து தமிழ் டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கணும். Sound effects, loud water fall sound. So நம்ம கொடுத்ததுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கொடுத்துருக்கு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குற்றாலம் ஃபால்ஸுக்கு குளிக்க வந்திருக்கோம். நல்லா தண்ணி வருது.
ஸோ இதே போல் நீங்கள் எந்த வீடியோனாலும் ஜென்ரேட் பண்ணலாம். மங்கி வீடியோ மட்டும் கிடையாது, நீங்கள் பார்க்குற இந்த மாதிரி பேட்மேன் வீடியோ, சூப்பர்மேன் வீடியோ எதுனாலுமே நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கலாம்.
படத்துக்கு போக காசு கேட்டேன்.
இதில் வந்து பேக்ரவுண்டில் மூணு பேர் முறுக்கு சாப்பிட்ற மாதிரி நான் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இதான். இது சம்மந்தமாக டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thanks for வாட்சிங். Please subscribe our channel. Thank you.